ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமோ நமஹ. இன்று ஞாயிற்றுக்கிழமை சதய நட்சத்திரம். இன்றைய நாள் எப்படி இருக்கும், என்ன செய்தால் என்ன பலன் என்கின்ற பல கேள்விகளுக்கு இன்று ஒரே பதில். இன்று ஆடி மாதம், விசுவாவசு வருஷம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. கண் சம்பந்தமான எத்தனையோ நோய்களுக்கும் கண் திருஷ்டிகளுக்கும் நிவர்த்தி செய்யும் நல்ல நாள். இப்படி ஞாயிற்றுக்கிழமையும் சதய நட்சத்திரமும் கூடும் நாளானது இன்று ஆங்கிலம் பத்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே வருவது. நாம் என்ன செய்ய வேண்டும்? சூரிய வழிபாடு கண்ணுடைய நோய்களுக்கு நல்ல நிவர்த்தி தரும். எதிர்காலத்திலே கண்ணாடி அணியாதோர் இல்லை என்ற நிலை வந்துவிடும். யாராவது கண்ணாடி கண்ணுக்கு கண்ணாடி ஸ்பெக்ஸ் போடாமல் இருக்காங்களா என்று பார்த்தால் அது சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எதிர்வினை சக்திகளோ அவர்கள் செய்த கர்ம பலனோ பல கோடி திருஷ்டிகளோ எதை வேணாலும் வைத்துக் கொள்ளலாம். அதற்கு ஒரு நல்ல நாள், அதற்கு பரிகார நாளாக நிவர்த்தி நாளாக இன்று நாம் கொண்டாட வேண்டிய மற்றும் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கும்பராசியிலே சதய நட்சத்திரத்தில் எத்தனையோ பேர் பிறந்திருப்பீர்கள், அவர்களுக்கும் ஒரு நல்ல நாளாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். காரிய சித்தி தருகின்ற நல்ல நாள் இங்கே ஞாயிற்றுக்கிழமையுடன் சேர்ந்து வருகின்ற சதய நட்சத்திரம். இப்படியெல்லாம் வராது. தேய்பிறை, சதயம், ஞாயிற்றுக்கிழமை யோகங்கள்லாம் நல்லா அமையுது. இப்படி நீங்கள் செய்கின்ற ஆற்றுகின்ற குறிப்பிட்ட ரெண்டு இடத்தினுடைய ரெண்டு ஸ்தல வழிபாடு எப்பேற்பட்ட கண் திருஷ்டி கண் கண் நோய்க்கும் உடனடி தீர்வு தருவதாக அமையும். இது சித்தர்களுடைய வாக்கு. இதை பற்றி நமது அகஸ்திய விஜயம் ஆன்மீக புத்தகத்தில் நிறைய போட்டிருக்கோம். இருந்தாலும் அவ்வப்பொழுது உங்களுக்கு நினைவூட்டல் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் தஞ்சாவூர் அம்மாப்பேட்டை அருகில் பயரி, அது பயஹரி அப்படின்னு ஒரு காலத்தில் இருந்த பெயர், பயமே இல்லாமல் இருக்கின்ற நிலைக்கு கொண்டு வருகின்ற பயஹரி என்கின்றது மருவி வழக்கத்தில் பயரி என்ற கிராமமாக மாறிவிட்டது. ஸ்ரீ நாகாம்பிகை சமேத ஸ்ரீ கோடி சூரிய பிரகாசமூர்த்தியை வழிபட்டு அங்கிருந்து நீங்கள் நேராக கும்பகோணம் கஞ்சனூர் துகிலி மார்க்கத்திலே கீழ் சூரிய மூலை இந்த கிராமத்திலே அருள்பாலிக்கும் ஸ்ரீ பவளக்கொடி அம்பாள் சமேத ஸ்ரீ சூரிய கோடி பிரகாசரையும் ஒரே நாளில் வழிபட்டிட எப்பேற்பட்ட தீர்க்கவே முடியாத கண் நோய்கள், கண் திருஷ்டிகள் தீர்வ தீர்வதற்கு வழி கிடைக்கும் நல்ல நாள். இந்த இரண்டு இடங்களிலும் அபிஷேக ஆராதனைகள் செய்து கேரட் கலந்த உணவு, கேரட் பாயசம், கேரட் அல்வா, அத்திப்பழம் தானம் செய்வது கூடுதலான பலனை சேர்த்து தரும். எந்த ஒரு பூஜையெல்லாம் செய்து எந்த ஒரு கோயிலை சுற்றி கிரிவலம் வந்தாலும் தான தர்மத்துடன் செய்தால் பலன்கள் முழுமையாக வந்து சேரும். இப்படிப்பட்ட திருக்கணித முறைப்படி நடந்து கொண்டிருக்கிற விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று பகல் ஒரு மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் முதல் நாளைக்கு காலம்பர சூரிய உதயம் வரை ஞாயிற்றுக்கிழமையுடன் கூடிய சதய நட்சத்திரம் சேர்ந்து வருகின்றது. வாழ்க்கையிலே பல தடுமாற்றம், ஒரு குழப்பம் இருந்தால் அவற்றிற்கு ஒரு நிவாரணம், ஒரு போட்டோம், ஒரு ஏதோ துளிர் கண்டிருக்கு, ஒரு வழி கிடைச்சிட்டு நமக்கு தெளிவு தெரியுது, ஒரு வெளிச்சம் கிடைக்கிறது என்று சொல்வார்களே, அப்படி கூட அமையலாமே. இப்படி நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது உரிய முறையிலே அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்யும் பொழுது அதனுடைய பலன் சொல்ல முடியாதையா, நம்பிக்கை வேண்டுமே. நம்பினார் கெடுவதில்லை. நான்கு மறை தீர்ப்பு. பூஜையினுடைய பலன்கள், தானத்தினுடைய பலன்களை நீங்கள் உடனடியாக உங்களுடைய சர்க்குருவிற்கு அர்ப்பணம் செய்து காயேன வாச்சா மனசா இந்திரிவா புக்தி ஆத்மனாவா பிரகிருதே சுபாவாது கரோமி எத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய இது சமர்ப்பயாமின்னு சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்துன்னு விடுங்கோ. இது பற்றி விளக்கங்களை சொல்வதற்கு திரு வெங்கடகிருஷ்ணன் தொலைபேசி cellphone number nine four double eight seven six five six zero four nine four double eight seven six five six zero four ஸ்ரீரங்கத்தில் இருக்கின்றார். கேட்டு உடனடியாக எல்லோருக்கும் இதை சொல்லுங்கள். அதுவும் ஒரு புண்ணியம் தானே. உங்களுடைய தெரிஞ்சவங்க, உறவினர்கள், நண்பர்கள், உங்களுடன் வேலை செய்கின்றவர்களுக்கு ஏதோ திடீர்னு கேட்ராக்ட் ஆப்ரேஷன் ஆக, அது முடிஞ்சோடனே இன்னொரு ஆப்ரேஷன் ஆக, அதில் பிடிக்கும் பாருங்கள், தொடர்ந்து ஆப்ரேஷன். மேலும் உங்களுடைய பெயர் எழுத்துக்களிலே, ஆங்கில எழுத்துக்களிலே நிறைய ஐ வரும். அந்த மாதிரி ஐயை சேர்த்து பெயர் வைத்தவர்கள் உடலில் பல இடங்களிலே பல முறை அறுவை சிகிச்சை செய்திருப்பார்கள், செய்ய நேரும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கின்றோம், உங்களை நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க, நாங்கள் சொல்கிறது கரெக்டாக இல்லை டுவக்கூரா அப்படின்னு. இதைத்தான் நீங்கள் எல்லோரும் ஜோதிடம் ஜாதகம் கணித்து சகுன சாஸ்திரங்கள் தெரிந்தவர்கள், பட்சி ரகசியங்கள் தெரிந்தவர்கள், மந்திர உபாசனை தெரிந்தவர்களெல்லாம் இதை சொல்லும் பொழுது உங்களுக்கும் அந்த புண்ணியம் வந்து சேரும். ஏதோ தானோ ஏனோ தானோ என்று மனம் போன போக்கிலே ஏதோ ஒன்று அடிச்சு விட்டு சொல்லிவிட்டு இது நடக்கும் நடக்காது பூவா தலையா. நாங்கள் சொல்லுகின்றது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருமணம் செய்யும் பொழுது கவனிக்க வேண்டியது அப்படி என்று கொடுத்தோம். ஆனால் அந்த வருடம் நடந்த கல்யாணமும் மிக சிறப்பாக குதூகலமாக நடந்திருக்கும். அதனுடைய பலன்கள் இப்பொழுது விபரீத நிலைக்கு ஆரம்பம் காலம் நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் ஒரு குருவை நாடி இப்பொழுதே அதற்கு என்ன உபாயம் சொல்லுவோமே, அதுக்கு என்ன ரெமெடி, என்ன பரிகாரம் கேட்டு செய்து கொள்ளுங்கள். வளர விட வேண்டாம். ஏனென்றால் நல்லது சொல்வதுதான் எங்களுடைய வாத்தியார் சொல்லி அதை புத்தக வடிவிலே இந்த மாதிரி பேச்சு வடிவிலே கொடுத்து வருகிறோம். எங்களுக்கு விளம்பரமோ ஆள்பலமோ தேவையில்லை. குருபலம் ஒன்று எங்களுக்கு இருந்தால் போதும். நீங்களும் நல்ல உள்ளங்கள் எங்களை ஆசி செய்யுங்கள் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலா.